வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு SREE KUMAR அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மிஸ்டர் சேதுராமன், நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், இந்த பீகார் தேர்தலை பத்தி உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆறாம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு. அறுபத்தி நான்கு சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெற்றதாக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி அதிகமான வாக்குப்பதிவு வரும் பொழுது, வாக்கு சதவீதம் வரும் பொழுது அது யாருக்கு சாதகமாக இருக்கும்? ஆளுங்கட்சிக்கா அல்லது எதிர்கட்சிக்கா? உங்களுடைய பார்வை.
ஆஹ் ஆமா, நீங்க சொன்னது போல ஆஹ் கடந்த ஆறாம் தேதியும் வரப்போகிற பதினொன்றாம் தேதியும் இரண்டு கட்டங்கள் பீகார் தேர்தல் நடக்கப் போகிறது. பதினான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை. இன்றைய நேரத்துல நம்ம ஒரு முக்கியமான நபரை வந்து நம்ம நினைவு கூறணும். அவர் பேரு மிஸ்டர் கே ஜே ராவ். அவர் வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஆல நியமிக்கப்பட்ட ஒரு தேர்தல் அதிகாரி. அக்டோபர் ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் அவர் வந்து நியமிக்கிறாங்க. ஏன்னா அக்டோபர் டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்லாம் எப்படி நடந்தது பீகார்ல அப்படின்னா, ஒரு ஜங்கல் ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்டாட்சிக்கு நடுவுல நடக்கக்கூடிய தேர்தல். அங்க வந்து வேட்பாளர்கள் வந்து சேஃபா இருக்க மாட்டாங்க, வாக்காளர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்படும், தேர்தல் பெட்டிகள் சூறையாடப்படும், தேர்தல்கள்ல வந்து போலி வாக்குகள் செலுத்தப்படும். இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலைக்கு நடுவுல தான் அப்ப தேர்தல் நடைபெற்றது. அது மாதிரி பல கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது, இந்த மாதிரி ஒரு ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷன்ஸே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதை என்ஷூர் பண்றதுக்காக மிஸ்டர் கே ஜே ராவ் அப்படிங்கிற ஒரு ஓய்வு பெற்ற தேர்தல் அதிகாரியை வந்து ஆபீசர் ஆன் ஸ்பெஷல் டியூட்டியில எலெக்ஷன் கமிஷன் நியமிக்கிறாங்க. அவருக்கு சில பிரத்யேக பவர்கள் பவர்ஸ் கொடுக்குறாங்க. அவருக்கு அதிகாரங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எலெக்ஷனை வந்து நடத்துறதுக்கு நீங்க என்ன வேணாலும் பவரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நட சொல்லும் போது அவர் முதல்ல பண்ணது என்னன்னா, இந்த ரவுடி எலிமெண்ட்ஸ் எல்லாரையும் அரெஸ்ட் பண்றாரு. அந்த தேர்தல்ல வந்து வாக்காளர் அடையாளங்களை வந்து சரி பார்க்கிறாரு, வாக்காளர் பட்டியலை வந்து சீர் செய்யறாரு. அதுக்கப்புறம் தேர்தல் செலவுகளுக்கு மீறி யாரெல்லாம் செலவு பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்புறாரு. தேவைப்பட்டால் ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸை வந்து கைது செய்யறதுக்கும் அவங்க மேல துப்பாக்கி சூடு நடத்துவதற்கும் அவர் வந்து உத்தரவு போடுறாரு. ஸோ இவ்வளவு இது நடந்ததுனாலதான் ஒரு ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷன் வந்து அந்த டயத்துல நடந்தது. ஸோ அந்த டைம் அக்டோபர் டூ தௌசண்ட் ஃபைவ்ல தான் ஆட்சி மாற்றம், அதாவது ஆர்ஜேடி கிட்டேருந்து ஜேடியு பிஜேபி கம்பைனுக்கு மாறின டைம் வந்து அந்த டைம். ஸோ இது எதுக்கு சொல்றேன்னா, அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்டா இருந்தாலும் இந்த வரலாறு மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னைக்கு யாரும் மிஸ்டர் கே ஜே ராவை ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்க. So I thought of paying a respects to him through this program. அடுத்தது நீங்க கேட்டீங்க, ஜாஸ்தி ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்திருக்கு, இதனால வந்து எப்படி சிம்டம்ஸ் எஃபெக்ட் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அதாவது அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் கிட்டத்தட்ட வந்திருக்கிறதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இருக்கிறதுலே பீகார்லயே இது வந்து ஹையஸ்ட் மார்ஜின் சோஃபார். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் ஐம்பது ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ அதுக்கு மேல வந்து அறுபத்தஞ்சு அப்படின்னு வந்திருக்கு. இதுக்கு ஒரு அஞ்சாறு பாயிண்ட்ஸ் இருக்கு, அஞ்சாறு ரீசன் இருக்கு. நம்பர் ஒன், இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ் எடுக்க எடுத்தாங்க இல்லையா, அதாவது அதுல வந்து போலி வாக்காளர்கள், இறந்து போன வாக்காளர்கள், அல்லது வந்து டூ டைம்ஸ் டபுள் என்ட்ரியில இருந்த இரண்டு இடத்துக்கும் மேல இருக்கிற வாக்காளர்கள், இவங்களெல்லாம் சரி செய்யப்பட்டு அவங்கள வந்து சீர் செஞ்சாங்க. இதனால இந்த டினாமினேட்டர் வந்து குறைஞ்சது. ஸோ அதனால உங்களுக்கு வாக்கு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ்டா காமிக்கிறது. இது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சத் பூஜா, இந்த பீகார் மக்கள் பூர்வாஞ்சலிஸ்ன்னு சொல்லக்கூடிய மக்கள் அவங்க செலிப்ரேட் பண்ணக்கூடிய சத் பூஜாக்கு நிறைய பேர் சொந்த ஊருக்கு திரும்பி இருக்காங்க, பீகார் பக்கம் திரும்பி இருக்காங்க. வந்த மக்கள் எல்லாரும் எலெக்ஷனையும் முடிச்சிட்டு திரும்ப பழைய படைக்கு அவங்களோட சொந்த அவங்க வேலை செய்யற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கலாம். So they could have stayed back. அது ஒரு காரணம். மூன்றாவது என்னன்னா, இந்த பெண் பயனாளிகள், இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் சரி ஸ்டேட் கவர்மெண்டாலையும் பயனடைந்த பெண்கள் நிறைய பேர் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. இது ஒரு காரணம் வாக்கு சதவீத இன்க்ரீஸுக்கு. நான்காவது முக்கிய காரணம் இந்த டூ ஃபார்ட்டி சிண்ட்ரோம். அதாவது லோக்சபால டூ ஃபார்ட்டி சீட்ஸோட பிஜேபி நின்னாங்க. அதுக்கு முக்கிய காரணம் நிறைய பிஜேபி ஓட்டர்ஸ் வாக்கு செலுத்தவே போகல. எப்படியும் மோடி தான் வரப்போறாரு, முந்நூறு நானூறு சீட்டுக்கு மேல கிடைக்க போகணும், எதுக்கு வந்து ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அலட்சியம் காரணமாக வாக்கு செலுத்தாமல் இருந்து விட்டார்கள். இந்த முறை அந்த தவறு நடக்கக்கூடாதுன்னு பிஜேபியில இருக்கிறவங்களும் சரி ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களும் சரி வேலை செய்வதாக நான் அறிகிறேன். அதனால வந்து ஓட்டர்ஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதா பாக்குறேன். ஸோ இது எல்லாத்துடைய ஒரு ஒரு ஜாயிண்ட் எஃபெக்ட் அப்படின்னு பார்க்கலாம் இந்த ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ்.
சார், என்னுடைய பார்வை வந்து அதுதான் எதிர்கட்சிக்கு சாதகமா இருக்குமா, அல்லது பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு இல்லையா, எப்பெல்லாம் அதிகமான வாக்கு சதவீதம் இருக்கோ கண்டிப்பா ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறி தான் அது அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய பார்வை சார்?
இல்ல, பிரசாந்த் கிஷோர் அப்படி சொல்லலாம். பட் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் சமீப காலத்துல நான் பாக்குறது, வாக்காளர்கள் அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் அது ஆளும் கட்சிக்கே சாதகமாக இருக்கக்கூடிய பல எலெக்ஷன்ஸை நம்ம பார்க்கிறோம். மத்திய பிரதேஷ்ல எலெக்ஷன் நடந்தது, அதே மாதிரி மகாராஷ்டிரால எலெக்ஷன் நடந்தது. இங்கெல்லாம் there was a huge voter increase. So இதோடைய முக்கிய காரணமாக நம்ம பார்ப்பது வந்து இருக்கக்கூடிய ஆளும் அரசாங்கமே திரும்ப ரிப்பீட் ஆனதை நம்ம பார்க்கிறோம். It does not mean that வந்து ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்காது, it's a vote for change அப்படின்னு சொல்றது வந்து one part of the story. It not necessarily be. யாருடைய ஓட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது பெண்கள் அதிகமாக நிதிஷ்குமாருக்கும் பாஜகவுக்கும் ஓட்டு போடுவதாக வைத்துக் கொண்டார், ஏன்னா அவங்க தான் basic backing community for B J P and N D A J D U அப்படின்னு வச்சுக்கிட்டாங்கன்னா, பெண்கள் ஓட்டு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலா ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும். அதனால பிஜேபி ஆர்ஜேடியோட பிஜேபி ஜேடியூடைய வெற்றி வந்து ஊர்ஜிதப்படுத்தப்படும். ஸோ எந்த ஓட்டிங் ஜாஸ்தியா இருக்குங்கிறத வச்சுதான் நம்ம பார்க்கணுமே தவிர ஓட்டிங் பர்சன்டேஜ் ஜென்ரலா இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா உடனே ஆட்சி மாற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொன்னு சொல்லலாம், புது வாக்காளர்கள் அவங்க யாருக்கு ஓட்டு போடுறாங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர்கள், வயது முதிர்ந்த வாக்காளர்கள், அல்லது வெளியூர்களுக்கு புலம்பெயர்ந்த வாக்காளர்கள் மீண்டும் ஃபங்க்ஷனுக்கு வராங்க, இல்லைன்னா ஓட்டு போட வராங்க, அதனால இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இப்படி செக்மெண்ட் வைஸா தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர பொதுவா வாக்கு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா உடனே ஆளுங்கட்சிக்கு எதிரானது, எதிர்கட்சிக்கு சாதகமானது அப்படின்னு பொதுப்படையா சொல்ல முடியாது.
ஆனா சார், ராகுல் காந்தி திரும்ப ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஏற்கனவே ஒரு வாக்கு திருட்டுங்கிற ஒரு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காரு. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பேரணியில வந்து டெல்லியில வாக்களிச்சவங்க எல்லாம் பீகாரோட முதற்கட்ட தேர்தலையும் வாக்களிச்சிருக்காங்க, எப்படியாவது பிஜேபி ஜெயிக்க வேண்டும்ங்கிற காரணத்துக்காக இந்த மாதிரியான நிலைகள் நிலை நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது வந்து மக்களோட மனசை மாற்றுவதற்கான ஒரு முயற்சியா, அல்லது அவர் சொல்வதுல ஏதாவது கொஞ்சம் உண்மை இருக்கா?
இல்ல, ராகுல் காந்தி வந்து he is doing a big disservice to the Mahagathbandhan அப்படின்னு பாக்குறேன். அதாவது இந்த கூட்டணி, இந்த மகாகட்பந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இண்டி கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த இண்டி கூட்டணியில ஆர்ஜேடி, காங்கிரஸ், இடதுசாரிகள் இவங்கெல்லாம் ஒன்னா இருக்காங்க. அப்புறம் இந்த விஐபின்னு சொல்லக்கூடிய அந்த மல்லாஸ் படகோட்டிகள் கட்சியும் அவங்க கூட இருக்காங்க. ஸோ இவங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிதிஷ்குமார் பிஜேபியை தோக்கடிச்சுக்கிட்டு ஆர்ஜேடி தலைமையிலான ஆட்சி வரத்துக்கு உண்டான ஒரு பிளான். இதற்கு முதல்ல அவங்க முதல்ல எடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் கோணல் முற்றும் கோணல்ங்கிற கதையா ஆர்ஜேடி வந்து என்ன கேம்பெயின் பண்ணாங்கன்னா, நிறைய பேருக்கு ஜாப் இல்ல, நிதிஷ்குமாருக்கு வயதாகி விட்டது, நிதிஷ்குமாரால வந்து பிஜேபி கண்ட்ரோல்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க அதை வந்து ஒரு ஸ்டேட் சென்ட்ரிக் எலெக்ஷனா எடுத்துட்டு போக பார்த்தாங்க. காங்கிரஸ் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, ஓட்சோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது நரேட்டிவை செட் பண்ண பார்த்தாங்க. இது ரெண்டுமே முதல்ல சிங்க் ஆகல. ஆர்ஜேடி காரங்க இந்த ஓட்சோரியோட கேம்பெயினை வந்து யாருமே பெருசா எடுத்துட்டு போல. இது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பீகார்ல தான் இந்த ஓட்சோரிங்கிறத முத முதல்ல ஆரம்பிச்சார். யாருன்னா ராகுல் காந்தி. இங்க வந்து ஓட்சோரி கேம்பெயின் அப்படின்னு பெருசா ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அதை அப்படியே கர்நாடகாக்கு எடுத்துட்டு வந்தாரு. கர்நாடகால பாருங்க, நிறைய பேர் வந்து ஓட்டு வந்து தப்பா போட்டிருக்காங்க, நிறைய பேருக்கு அடையாளமே இல்லை, இவங்கெல்லாம் ஓட்டே போடல, இல்ல மாத்தி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படி எல்லாம் சொல்லி பார்த்தாரு. அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்ததுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் யாரெல்லாம் இவர் வந்து சொல்றாரோ அவங்க எல்லாருமே வந்து சொன்னாங்க, நாங்க வந்து உண்மையிலேயே ஓட்டு போட்டிருக்கோம், இது எங்களோட அடையாள அட்டை அப்படின்னு சொல்லி அந்த அடையாள அட்டையோடையே வாக்காளர்கள் வந்து பேட்டி கொடுத்ததையும் கேமரா முன்னாடி அப்பியர் ஆன விஷயங்களையும் நம்ம பாக்குறோம். அப்புறம் கர்நாடகாவை விட்டார். இப்ப என்னன்னா ஹரியானாக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. ஹரியானால பாருங்க, நிறைய பேர் வந்து ஓட்டே போடல அப்படின்னு சொன்னாரு. அதாவது காங்கிரஸ்க்கு ஓட்டு போடல, அவங்க எல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. ஒரே வீட்டுல வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி அறுபத்தாறு பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னார் ஒரே அட்ரஸ்ல. விசாரிச்சு பார்த்ததுல அவங்க ஒரே அட்ரஸ்ல இருபத்தி மூணு பேர் இருந்திருக்காங்க. அது இருபத்தி மூணு பேர் என்னன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி, அவங்க வந்து ஒரே டோர் நம்பர், பட் அதுல பல வீடுகள் இருக்கு. ஒவ்வொரு வீட்லயும் அஞ்சாறு பேர் அப்படின்னு கூட்டு வச்சு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு பேர் வராங்க. சோ அது பொய்யாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிரேசிலியன் மாடல், அவங்க வந்து அவங்க பாருங்க வந்து ஒரு இருபது இடத்துல ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரேசிலியன் மாடலே சமூக வலைதளத்துல அப்பியர் ஆகி நான் இந்தியாக்கே வந்தது கிடையாது, வந்தா தானே ஓட்டு போடுறதுக்குன்னு சொல்லி அவங்க வந்து தன்னோட கிளாரிபிகேஷனை கொடுத்தாங்க. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, டெல்லியில இருக்கிறவங்க வந்து பீகார்ல ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறார். அவர் குறிப்பிடுறது திரு ராகேஷ் சின்ஹா அப்படிங்கிற ஒரு முன்னாள் ராஜ்யசபா எம்பி. அவர் வந்து டெல்லியில எம்பியா இருக்கிற போது அவர் ஓட்டு போட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து பெகுசராயில வந்து ஓட்டு போட்டிருக்காரு. ஸோ அவரு அதுக்கு ஒரு கிளாரிபிகேஷனும் கொடுத்திருக்காரு. நான் முதல்ல டெல்லியில இருந்தேன், நான் ஓட்டு போட்டேன், அதுக்கப்புறம் என்னோட வாக்கை வந்து என்னுடைய ஐடென்டிட்டியை வச்சுட்டு எலெக்ஷன் ரிவிஷன்ல என்னோட பேரை நான் சரண்டர் பண்ணிட்டேன். டெல்லி எலெக்ஷன்ல என்னோட என்னோட டெல்லி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட பேரை சரண்டர் பண்ணிட்டு என்னோட சொந்த ஊரான பெகுசராய் பீகார்ல இருக்கிற அந்த இடத்துல நான் வாக்காளரை நான் பதிஞ்சிட்டேன். ஸோ அதனால நான் பீகார்ல ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இதே கேஸ் எனக்குமே வந்திருக்கு. என்னோட பர்சனலா பாத்தீங்கன்னா, ஏன் நான் வந்து எழுதி கொடுத்துட்டேன். நான் வந்து நான் முன்னாடி தமிழ்நாட்டுல ஓட்டரா இருந்தேன். ஸோ வந்து தமிழ்நாட்டுல நான் ஓட் போட்டுட்டு இருந்தேன். இனிமே நான் வந்து தமிழ்நாட்டுல வாக்காளர் இல்லை அப்படிங்கிறத நான் எழுதியே கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வேற ஒரு இடத்துல வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் திரும்ப தமிழ்நாட்டுல போய் நான் ஓட்டு போடுறது இல்லை. ஸோ பட் பாத்தீங்கன்னா ஒரு டிரான்சிஷன், நான் ஒரு ஒரு ஐந்தாறு எலெக்ஷன்ல தமிழ்நாட்டுல ஓட்டு போட்டுருந்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வேலை விஷயமா வேற இடத்துக்கு வந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறம் நான் இந்த இடத்துல ஓட்டு போட்டுட்டு இருக்கேன். So it it happens. So இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த ஒரு இந்த ஒரு சிஸ்டம் ஆஃப் அவர் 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 வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கப்பட்ட அந்த வரையறுக்கப்பட்ட அந்த நடைமுறையில தான் அதை செயல்படுத்தினாரே தவிர ராகேஷ் சின்ஹா அதை தாண்டி அவர் எதுவும் பண்ணல. இதே நடைமுறை நிறைய பேருக்கு இருக்கும். இப்ப தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா சொந்த ஊர்ல திருநெல்வேலியில ஒருத்தருக்கு ஒரு வாக்கு இருக்கும். அவரே வேலைக்கு வந்து மெட்ராஸ்ல இருப்பார், அங்க ஒரு ஓட் ஓட்டர் ஐடி இருக்கும். ஆனா எலெக்ஷன் போது அவர் என்ன பண்ணுவார்னா சொந்த ஊருக்கு போயிடுவார். ஸோ அப்ப அந்த ரெண்டு ஐடி என்ன பண்றது? ஸோ டெல்லியில இருக்கிற ஒரு பீகார்ல ஓட்டு போடுறாரு அப்படின்னு சொன்னா திருநெல்வேலியில இருக்கிற ஒரு மெட்ராஸ்ல ஓட்டு போடலாமே. Same logic applies. So இதுல என்ன ப்ராப்ளம்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி இதை எடுத்து செல்ல எடுத்து செல்ல பேச பேச உண்மைகள் உடனே என்ன பண்றாங்க, பத்திரிகைக்காரங்க வந்து அதை வந்து உண்மையான்னு கண்டறிய பாக்குறாங்க. They go to that places, அங்க செக் பண்றாங்க. ஒரு இருநூறு ஓட்டர்ஸ் வந்து ஓட்டே போடல அப்படின்னாரு. ஆனா பாத்தீங்கன்னா இருநூறு ஓட்டர்ஸ் போல கிட்டத்தட்ட ஹரியானால ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க முக்காவாசி பேர் காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டவங்க.
So things are coming out. Indian Express அந்த மாதிரி சில பத்திரிகைகள்லயும் இதை பத்தின ஒரு கட்டுரைகள் வந்திருக்கு, இதை பத்தி செய்திகள் வந்திருக்கு. ஸோ எந்த அளவு இவர் சொல்லியிருக்காரு, அதை போய் அவங்க வெரிஃபை பண்ணி பாக்குற போது அது எந்த எந்த அளவு பொய்யாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் வெளிப்படுத்திருக்கு. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தியின் நம்பகத்தன்மை மேலும் மேலும் கீழே போகுது. ஸோ அவர் சொன்னா உண்மையாவே இருக்காது அப்படிங்கிற நிலைமைக்கு அவரை தன்னைத்தானே தாழ்த்தி கொள்கிறார். ஸோ இது வந்து ஒரு ஃபியூச்சர் லீடருக்கு உண்டான ஒரு அடையாளத்தை அவர் இழக்கிறார். ஒரு காலத்துல வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன் அப்படின்னா அவங்க ஒரு ஃபியூச்சர் பிரைம் மினிஸ்டராக பார்க்கப்படுவார். வாஜ்பாய் எடுத்துக்கங்க எக்ஸாம்பிள், ஈவன் சோனியா காந்தியே எடுத்துக்கங்க. வாஜ்பாய் டயத்துல சோனியா காந்தி லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருந்தார். அவருடைய செயல்பாடுகள் ரெண்டாயிரத்தி நாலுல அவர் ஒரு வின்னிங் கொயலேஷனுடைய தலைவராக மாற்றியது. வாஜ்பாய் கிட்டத்தட்ட பல ஆண்டு காலம் வந்து பல தலைவர்கள் பிரதமரா இருக்கும் போது அந்த டயத்துல லோக்சபால வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருந்திருக்கார். அது இந்திரா காந்தியா இருக்கலாம், ராஜீவ் காந்தியா இருக்கலாம். சாரி, ராஜீவ் காந்தி இல்ல, இந்திரா காந்தி டயத்துல, தேவகவுடா குஜரால் டயத்துல, நரசிம்மராவ் டயத்துல, ஈவன் நேரு இருந்த பொழுது கூட. சோ இவ்வளவு தலைவர்கள் இருந்த போது வந்து அவர் லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருந்தார். அவருடைய நடத்தை காரணமாக அவருடைய அவர் எந்த அளவுக்கு வந்து தன்னுடைய பார்லிமெண்ட்ல அவர் டிபேட்ஸ் வைக்கிறாரு, அதுல எவ்வளவு ஆழம் இருக்கிறது அப்படிங்கிறத வச்சுதான் அவர் ஃபியூச்சர் பிரைம் மினிஸ்டராக உயர்ந்தார். ஒரு சில்லியாவும் ஒரு வந்து ஒரு ரொம்ப ஒரு தரம் தாழ்ந்தும் ஒரு கேம்பெயின் எடுத்துட்டு போறதுனால he is losing his credibility. ராகுல் காந்தி is losing his credibility. நாளைக்கு வந்து அவர் ஒரு சீரியஸ் பொலிட்டீஷியனாவே யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த நிலைக்கு அவரை தன்னைத்தானே இழுத்து சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நான் இதை பார்க்கிறேன்.
சார், அவருக்கு இந்த மாதிரி தவறான தகவல்களை கொடுத்து அவரை ப்ராபகண்டா பண்ண சொல்லி சொல்றது யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அவருக்கு நல்ல அட்வைசர்ஸும் இருப்பாங்க சில பேரு, சார் இதெல்லாம் நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க. அதையும் மீறி அவர் இவ்வாறு தொடர்ச்சியான பொய் குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கு காரணம் என்ன?
See, he is a privileged entitled syndrome இருக்கு அவருக்கு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சொல்றோம் அவருக்கு தொண்ணூத்தி ஒன்பது எம்பிஸ் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ரெண்டு எம்பிஸ் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி நாற்பத்தி நாலு எம்பிஸ் இருக்காங்க. ஸோ நான் ஒரு நான் ஒரு சில பத்திரிகைகள்ல படிக்கிற போது சில பேரோட பேச்சுக்கள்ல இருந்து தெரியுது. நான் இப்பயும் சொல்றேன், வெறும் நாலு எம்பி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க காங்கிரஸ்க்கு, நாலே எம்பி தான் இருக்காங்க காங்கிரஸ்க்கு லோக்சபால அப்படின்னா கூட ராகுல் காந்தியோட செயல்பாட்டுல எந்த சேஞ்சும் வரப்போறது இல்லை. ஏன்னா அவருடைய செக்யூரிட்டியோ அவருடைய பங்களாவோ அவருக்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவமோ எதுவுமே குறைய போறது இல்லை. ஸோ அவர் கட்சியை உயர்த்தணுங்கிற எண்ணமும் அவருக்கு இருக்க போறது கிடையாது. ஸோ கட்சியை மேல கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பசியும் தாகமும் யாருக்கு இருக்கும்? அந்த கட்சியோடு அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையும் பிணைக்கப்பட்டிருந்தால் தான் இருக்கும்.
இப்ப ஏன் வந்து ஒவ்வொரு ஸ்டேட் எலெக்ஷன்லயும் மோடி வந்து ஜெயிச்சிட்டு இருக்காரு இப்போ, particularly after twenty twenty four Lok Sabha elections. ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபால இருநூத்தி நாற்பது எம்பிஸ் வாங்கி அந்த மெஜாரிட்டிக்கு கீழே அவர் கட்சி போயிடுச்சுன்னு அவர் என்ன நினைக்கிறாரு, இதற்கு மேல நம்ம கட்சியையும் நம்மளுடைய ஆட்சியும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அரசியல் ரீதியாக நம்ம ஸ்ட்ராங் ஆகணும், அதனால எங்கெங்கெல்லாம் பாசிபிளோ பெரிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான வியூகங்களை வகுக்கிறார். ஹரியானா, மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் டெல்லி எலெக்ஷன்ஸ், இப்ப bihar elections, இப்படியே அவர் போய்கிட்டு இருக்கார். ஏன்னா இங்க இருக்கிற ஸ்டேட் எலெக்ஷன்ல தோத்து போனா அவருடைய அரசியலுக்கு அது ஆபத்து அப்படிங்கிறத அவர் உணர்றார், மோடி அவர்கள் உணர்றார். அதனால இதை வந்து அவர் டபுள் ஒர்க்கா பண்ணிட்டு இருக்காரு அவர். ஆனா ராகுல் காந்திக்கு அப்படி கிடையாது. எந்த எலெக்ஷன்ல தோத்தாலும் ஜெயிச்சாலும் அவரை எதுவும் பாதிக்கப்பட போறதே கிடையாது. So that is the reason அவர் வந்து இதை பத்தி அவர் கவலையும் படல. அண்ட் ரெண்டாவது, அவருக்கு மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் இன்னொரு ஒரு பேசிக் டிஃபரன்ஸ் இருக்கு. மோடி வந்து மக்களோடு சிறு வயதிலிருந்தே கனெக்ட் ஆயிட்டார். நீங்க வந்து அவர் சின்ன படிப்பு, அவர் படிச்சாரா எவ்வளவு படிச்சாருங்கிறதெல்லாம் சர்ச்சைக்கு உண்டானது. ஆனா அவர் படிப்பு முடிஞ்சு அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து பல இடங்களுக்கு போறாரு, ஆர்கனைசேஷன்ல இருக்காரு. பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி பதினைந்து ஆண்டு காலம் கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ்ல, அதுக்கப்புறம் ஆர்கனைசேஷன்ல இருந்திருக்கிறாரு பதினைந்து ஆண்டு காலம், பதிமூன்று ஆண்டு காலம் வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. இப்போ ஒரு பன்னெண்டு வருஷம் பதினோரு வருஷம் வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல ஒரு பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரரா இருக்கிறவர் மக்கள் தொடர்புல கண்டினியூஸா இருந்திருக்கிறாரு ஃப்ரம் his younger days. வேற ராகுல் காந்தி அப்படி கிடையாது. அவங்க பாட்டியும் அவங்க அப்பாவும் இறந்து போனதுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு ஹோம் ஸ்கூலிங் மாதிரி அவரை வச்சு வளர்த்திருப்பாங்க. He was given a very privileged treatment. வாத்தியார்கள்லாம் வீட்லயே வந்து பாடம் சொல்லி கொடுத்திருப்பாங்க. மக்கள் தொடர்பே அவருக்கு இருந்திருக்காரு சிறு வயசுல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா he could have been colleges and other part of his life அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரிவிலேஜ்டு பீப்புளோட, ரொம்ப ஒரு செல்வ சீமான்களோட அவருடைய வாழ்க்கையை நடத்தி இருப்பார். ஸோ ஒரு காமன் பீப்புளுக்கும் அவருக்கும் எங்க தொடர்பு வந்திருக்கு? அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் தொடர்பு அவர் ஏற்படுத்திக்கிட்டார். வேற மோடி அப்படி கிடையாது. மக்கள் தொடர்புல முதல்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் அரசியலுக்கு வர. So there is a difference between the two. And ராகுல் காந்தி இப்படி இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சோ கால்டு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ், வெளிநாட்டு சக்திகள், அப்புறம் வந்து இவரை வைத்து அரசியல் செய்யணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுடைய பிளான்ஸ் வந்து தோல்வி அடைவதற்கு இது ஒரு முக்கிய காரணம். ஏன்னா மக்களுடைய அந்த டைரக்டா தொடர்புல இருக்கிறவங்களால தான் இவரால வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியும்.
பட் கொஞ்ச நாள் இருக்காரு, அதுக்கப்புறம் ஆளே காணோம், அப்புறம் திடீர்னு எங்கேருந்தோ வராரு, சரி ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாரு. ஸோ இந்த குற்றச்சாட்டை சுமத்தினா அதை அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அவர் எடுத்துட்டு போகணும் இல்லையா? எலெக்ஷன் கமிஷன் சண்டை போட்டதுனால ஒன்றும் ஆகாது, கோர்ட்ல கேஸ் போடணும், இல்ல எலெக்ஷன் கமிஷனுக்கு முன்னாடி அதை ஒரு பிரமாண பத்திரமாக தன்னுடைய குற்றச்சாட்டை வந்து வைக்கணும். ஏன்னா ஒரு சிஸ்டம் இருக்கு, you have a system in place அப்படின்னா அதற்குட்பட்டு தான் நீங்க நடந்தாகணும். இப்ப நான் இருக்கேன், என் பக்கத்துல நியாயம் இருக்கு அப்படின்னா நான் நீதிமன்றத்துக்கு அவங்க சொல்லக்கூடிய வரைமுறைக்கு உட்பட்டு தான் இன்னொருத்தர் மேல நான் கேஸ் போட முடியும். நான் சொன்னேங்கிறதுக்காக கோர்ட்ல அதை கேட்டாகணும் அப்படின்னு நான் நினைக்க முடியாது. Because there is an already established system. So ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டு அமல்படுத்தப்பட்டுள்ள சட்டத்துக்கு உட்பட்டு தான் நான் செயல்பட முடியும். அதே இதுதான் ராகுல் காந்திக்கும். ஸோ நான் அந்த சட்டத்தையே மதிக்க மாட்டேன், ஆனா எனக்கு எல்லாம் வேலை நடக்கணும் அப்படின்னா it will not going to work in that way. இதை முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். My way or highway அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் சாத்தியமான விஷயம் இல்லை. அது ராகுல் காந்திக்கு தெரிவதற்கு எவ்வளவு வருஷம் ஆகும்னு தெரியல எனக்கு. That is a problem.
Sir, முதல் கட்ட தேர்தல்ல அதிகமான வாக்கு சதவீதம் வந்திருக்கு. இரண்டாம் கட்டத்துல அது எதிரொலிப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்கா?
நிச்சயமா இருக்குன்னு பாக்குறேன். ஏன்னா முதல் கட்டத்துக்கும் ரெண்டாம் கட்டத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, நாள் வித்தியாசம் இல்லை. ஏன்னா முதல் கட்டம் வந்து ஆறாம் தேதி நடந்து முடிஞ்சு போச்சு, ரெண்டாம் கட்டம் இன்னும் ஒரு பதினொன்னாம் தேதி தான். ஸோ ஒரு அஞ்சு நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய அளவுக்கு இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. கிட்டத்தட்ட இதே பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டர்ஸ் வந்து ஓட் போடுவாங்க. And Bihar people are very shrewd people. இங்க ஒன்று சொல்லியே ஆகணும், என்னன்னா மாக்கி மாக்கி பாக்கி மாநிலங்கள் மாதிரி கிடையாது பிஹாரிஸ். தேர் அரசியல் நுண்ணறிவு அதிகமாக உள்ள மக்கள். அங்க இருக்கக்கூடிய ஒரு சாதாரண டீ கடையிலையும் ஒரு ஏழையா இருக்கிற ஒரு சாதாரண மக்கள் கிட்ட கூட அரசியல் புரிந்துணர்வு ஜாஸ்தி இருக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு ஞானத்துக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள். ஸோ அதனால வந்து அவங்க வந்து அவங்களுடைய தமிழ்நாட்டுல அவங்களுடைய ப்ரொஜெக்ஷன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது அவங்க வந்து பான் பராக் போடுறவங்க, பேல்பூரி விற்கிறவங்க, ஒரு மாதிரி ரொம்ப அவங்கள கேவலமா நம்ம அரசியல்வாதிகளும் சரி, இங்க இருக்கக்கூடிய அறிவு ஜீவிகள், ஜெர்னலிஸ்ட்னு சொல்லக்கூடிய சில மேதாவிகளும் சரி, அவங்கள ரொம்ப தரம் தாழ்ந்து அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. But it is not going to be in that way. இந்தியால நடந்த பல அரசியல் புரட்சிகளுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா பீகார். அண்ட் ரெண்டாவது, வெளி மாநிலங்களிலிருந்து சேர்ந்த பலரை ஏற்றுக்கொண்ட மாநிலம் பீகார். சரத் யாதவ் அவர் வந்து மத்திய பிரதேஷ்ல சேர்ந்தவர், அவர் வந்து பீகார்ல இருந்து ஜெயிச்சிருக்கார். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் கர்நாடகால இருந்து பிறந்தார், அவர் பீகார்ல இருந்து ஜெயிச்சிருக்கார். ஸோ இது போன்ற பல தலைவர்களை வந்து வெளி மாநிலங்களில் இருந்தாலும் அவங்க மாநிலத்துல வந்து அரசியல் செய்யும் போது அவர்களை ஏற்றுக்கொண்டு பெரிய பெரிய தலைவர்களாக்கிய மாநிலம் பீகார். இந்திரா காந்தி வந்து நைன்டீன் செவன்டி ஒன்ல அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவருடைய அரசியலையே ஆட்டி அமைச்சது பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி போர்ல நடந்த அந்த மாணவர் புரட்சி, அதற்கு அடித்தளமாக இருந்தது Bihar. So Bihar is a very politically knowledgeable state. இந்த உண்மையை நம்ம வந்து உணரணும். ஸோ மற்றவங்களை ரொம்ப கீழ்த்தரமா நினைப்பதால வந்து நம்ம புத்திசாலியாக முடியாது. அதாவது அங்க இருக்கக்கூடிய உண்மையான திறமைகளை நம்ம கண்டறிஞ்சாதான் ஸோ அந்த அப்ப வந்து உலக தேசிய அளவுல இருக்கக்கூடிய அரசியலை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுக்காக இதை சொன்னேன்.